சற்று முன் திமுகவுடன் கைகோர்த்த செங்கோட்டையன், செந்தில் பாலாஜியின் மாஸ்டர் பிளானால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. சமீபத்தில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நேருக்கு நேர் சந்திப்பில் முதல்வரை சந்தித்துவிட்டு வந்த ஈரோடு மாவட்ட நிர்வாகி ஒருவர் கூறியிருப்பதாவது: நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் முதல்வரை சந்தித்த போது எங்கள் ஈரோட்டைச் சேர்ந்த நிர்வாகிகள் யாருமே உடன் இல்லை. செந்தில் பாலாஜி மட்டுமே அமர்ந்திருந்தார். முதல்வர் எங்களிடம் கேட்கும் கேள்விகளுக்கு அதற்கு நாங்கள் சொல்லும் பதில்களை செந்தில் பாலாஜியும் குறிப்பு எடுத்துக் கொண்டார். தொகுதியில் உள்ள பொதுவான பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனைகள் பற்றி பேசிய முதல்வர், இந்த முறை ஈரோடு மாவட்டத்தின் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என சொன்னபோது செந்தில் பாலாஜி தன் நெஞ்சில் கை வைத்து அதை ஏற்றுக்கொண்டார். மேலும் எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரை அதிமுகவினரும் திமுகவினரும் அரசியல் ரீதியாக எதிரிகளாகவும் தொழில் ரீதியாகவும் நட்பாகவும் இருப்பார்கள். இங்கு கிராமங்கள் அதிக அளவில் இருப்பதால் எங்களை விட இங்கு அதிமுகவிற்கு அதிக செல்வாக்கு இருப்பது என்னவோ உண்மைதான். எங்கள் மாவட்டத்திலுள்ள 8 தொகுதிகளில் கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அந்தியூர், பெருந்துறை, மொடக்குறிச்சி ஆகிய 5 தொகுதிகளில் எங்களை விட அதிமுக வலுவாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் தொகுதிகளில் நடக்கும் எல்லா சுப துக்க நிகழ்ச்சிகளிலும் செங்கோட்டையனும் கருப்பணனும் தவறாமல் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு இணையாக திமுகவினர் யாரும் கலந்து கொள்வதில்லை. இப்படி பொதுமக்களோடு திமுகவினரை விட அதிமுகவினர் மிகவும் நெருங்கி இருப்பதால் தான் ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக பலமாக இருக்கிறது. அதனால்தான் கடந்த தேர்தலில் மொடக்குறிச்சியில் அதிமுகவின் கூட்டணியில் இருந்த பாஜக வெற்றி பெற்றது. திமுக தரப்பில் இப்போது மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி வந்திருக்கிறார். அவருடன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பணியாற்றிய அனுபவம் எங்களுக்கு நிறையவே இருக்கிறது. அவருடைய தேர்தல் வியூகம் வித்தியாசமாக இருப்பதால் இம்முறை அதிமுக ஜாம்பவான்களான senkottaiyan, Karuppannan, KV Ramalingam ஆகியோரை வீழ்த்தி ஈரோட்டை திமுக கோட்டையாக மாற்றுவார் என்று நம்புகிறோம் என்கிறார் அவர். மேலும் கோபியில் செங்கோட்டையனை வீழ்த்த முடியுமா என்று திமுக மாநில நெசவாளர் அணிச் செயலாளரான சிந்து ரவிச்சந்திரனிடம் கேட்டோம். பலமான எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் களத்தில் இல்லாததால் தான் செங்கோட்டையன் ஒவ்வொரு முறையும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வென்று பெறுகிறார். மேலும் 1996ஆம் ஆண்டு தேர்தலில் சாதாரண சைக்கிள் கடை வைத்திருந்த திமுக வேட்பாளர் வெங்கிடு என்பவரின் செங்கோட்டையன் தோற்கவில்லையா? கடந்த தேர்தலில் கூட செங்கோட்டையனை எதிர்த்து திமுக நிற்காமல் காங்கிரஸில் மக்களுக்கு அறிமுகம் இல்லாத சரவணன் என்பவருக்கு சீட் கொடுத்தார்கள். அதனால் தான் செங்கோட்டையன் ஈஸியாக வெற்றி பெற்றார். இதுதான் உண்மையே தவிர மற்றபடி பார்த்தால் திமுக தான் அங்கு பலமான ஒரு கட்சியாக வாழ்ந்து வருகிறது. அந்த வகையில் கொங்கு மண்டலத்தை சுற்றியுள்ள ஈரோடு, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களை முழுமையாக கைப்பற்ற செந்தில் பாலாஜி செங்கோட்டையனை திமுக பக்கம் ஈர்ப்பதற்காக அவரிடம் ரகசிய ஆலோசனை நடத்தியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அநேகமாக பார்த்தால் லட்சக்கணக்கான ஆதரவாளர்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அவர்களும் திமுகவில் கூண்டோடு செங்கோட்டையனின் முன்னிலையில் ஸ்டாலினுடன் திமுகவில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.